ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four ரிலேட்டடாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஎம்கே ஆட்சி எப்படி இருந்தது தமிழகத்தில் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். திராவிட கழகத்திலிருந்து பிரிந்து அண்ணா வெளியேற காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பெரியார் மணியம்மை இவங்களுடைய மேரேஜ், அதாவது ஏஜ் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும் பொழுது பெரியார் மணியம்மையை திருமணம் பண்ணிக்கிறார், அதனால தான் பிரிந்து போகுது. கேள்வி ஐம்பத்தி மூணு, திமுக உதயமான ஆண்டு எப்பொழுது? திமுக எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சி தான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி நான்கு, அண்ணா முதல்வராக பதவியேற்றிய ஆண்டு எப்பொழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தான் அண்ணா முதல்வராக பதவியேற்றார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி ஐந்து, அண்ணாவின் படியரிசி திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி திட்டம் தான் அண்ணாவுடைய படியரிசி திட்டம். ஐம்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி ஐம்பத்தி ஆறு, தமிழ்நாடு என்ற பெயர் சூட்ட வேண்டி உண்ணா நோன்பிருந்து உயிர் நீத்தது யாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது சங்கரலிங்கனார் தான் இறந்துடுறாரு. ஐம்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி. கேள்வி ஐம்பத்தி ஏழு, அண்ணாவால் கூட்டப்பட்ட உலக தமிழ் மாநாடு எத் எத்தனாவது மாநாடு அப்படின்னா இரண்டாவது மாநாடு தான் அண்ணாவுடைய ஆட்சி காலத்தில் கூட்டப்பட்ட மாநாடு, இரண்டாவது மாநாடு. ஐம்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி இரண்டாவது மாநாடு. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, கேள்வி ஐம்பத்தி எட்டு, அண்ணா உரையாற்றிய வெளிநாட்டு பல்கலைக்கழகம் எது அப்படின்னா ஏல் பல்கலைக்கழகம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, மு கருணாநிதி முதல்வராக பதவியேற்ற போது ஆண்டு முதல்வராக பதவியேற்ற ஆண்டு எப்பொழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சி தான் கரெக்டு. கேள்வி அறுபது, கண்ணொளி திட்டம் தொடங்கப்பட்ட வருடம் எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. டி தான் கரெக்டு. கேள்வி அறுபத்தி ஒன்றுக்கு டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு உதவி திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு ரூபாய் இரநூறு உதவித்தொகை கொடுத்தது. அறுபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி அறுபத்தி ரெண்டு, காமராஜர் மணிமண்டபம் அமைந்துள்ள இடம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அறுபத்தி ரெண்டுக்கான பதில் எந்த ஊரில் காமராஜர் மணிமண்டபம் இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி. இதோட இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப்பில் டிஎம்கே ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துருக்கோம் சுதந்திரத்துக்கு அப்புறமா.